அருள்மிகு கதிர்காம கந்த பெருமாள் திருக்கல்யாண மகா வைபவம்.
அருள்மிகு கதிர்காம கந்த பெருமான் திருக்கல்யாண மகா வைபவம்.
YouTube TV.lk.
முருகப்பெருமான் அடியார்களே, இந்த திருக்கல்யாணம் முருகப்பெருமானுக்கு வரும் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி பகல் 1:30 மணி முதல் சிறப்பாக நடைபெற உள்ளது. இதன் நேரலை ஒளிபரப்புகள் செய்வதற்கான ஏற்பாடுகள் இந்த திருக்கல்யாண குழுவினர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கந்தனுடைய பக்தர்கள் அனைவரும் இதனை நேரடியாக தரிசனம் செய்வதற்காக யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் வாயிலாக இந்த ஒளிபரப்ப இருக்கின்றது. கடந்த ஆண்டும் இதை நாங்கள் நேரடியாக செய்தோம். இந்தியாவிலும் அது நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வெளிநாடுகளிலே இருந்து அதை தரிசனம் செய்தார்கள். அவ்வாறு தரிசனம் செய்த சில பக்தர்கள் இம்முறை கதிர்காமத்துக்கு நேரடியாக வருவதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றார்கள். இது முருகனுடைய திருவிளையாடலின் மகிமை என்பதை நாங்கள் இதில் உணர்ந்து கொள்ளலாம். பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசித்து நேரடியாகவோ அல்லது இந்த நேரலை வாயிலாகவோ தரிசித்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற்று வளமாக வாழ வேண்டும். உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய அனைத்து பிரார்த்தனைகளும் இஷ்டம் பெற வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி ஆசிர்வதித்துக் கொள்கிறேன்.
அருள்மிகு கதிர்காம கந்த பெருமாள் திருக்கல்யாண மகா வைபவம்.
lankaglitz. ஒரு தருணம் பல கதைகள்.
Subscribe now.